வணக்கம் நண்பர்களே, பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ஒரு சிறந்த 3 ஏக்கர் 37 சென்ட் விளைநிலத்தை சூரியகாந்தி மற்றும் தென்னை தோட்டம் செய்து பார்க்கப் போகிறோம். அட்டப்பாடி கவுண்டிக்கல்லில் நிலம் உள்ளது. நிலத்தில் தார் சாலை முகப்பு, ஒரு சிறிய ஓடு கூரை வீடு, ஒரு கால்நடை கொட்டகை, போர்வெல் இணைப்பு மற்றும் முழுமையாக வேலி அமைக்கப்பட்டுள்ளது. விவசாய தேவைகளுக்காக நிலம் நன்கு வளர்ந்திருக்கிறது. இந்த நிலம் ஆனகட்டி மன்னார்காடு பிரதான சாலையில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்பத்தூரில் இருந்து 48 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒரு ஏக்கரின் விலை வெறும் 30 லட்சம் மட்டுமே. நிலத்தின் இறுதி விகிதத்தை நேரடியாக நிலம் பார்வையிடும்போது பேசி தீர்மானிக்கலாம். இந்த நிலம் உங்கள் தேவைகளுக்கு ஏற்றதாக நீங்கள் கண்டால், மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும்.